சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் தங்கப் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு தக்கோலத்தில் வெற்றி ஊர்வலம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் இயங்கி வரும் நம்ம கராத்தே பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் தக்கோலத்தைச் சேர்ந்த காயத்ரி 55 கிலோ எடை பிரிவிலும், முருங்கையைச் சேர்ந்த புவனேஷ்குமார் 60 கிலோ எடை பிரிவிலும், நகரிக்குப்பத்தைச் சேர்ந்த நந்தினி 42 கிலோ எடை பிரிவிலும் தங்கப் பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். இந்நிலையில் தங்கப் பதக்கம் வென்று சாதனை படைத்து வீட்டிற்கு திரும்பிய மாணவர்களுக்கு தக்கோலத்தில் உற்சாக வரவேற்பு அளித்து அதனைத் தொடர்ந்து வெற்றி ஊர்வலம் நடைபெற்றது. வெற்றி ஊர்வலம் பேண்ட் வாத்தியங்கள், வான வேடிக்கை முழங்க தக்கோலம் கீழ்பஜார் பகுதியில் தொடங்கி மேல் பஜார் வழியாக ஆஞ்சநேயர் கோவில் தெருவில் அமைந்துள்ள கராத்தே பயிற்சி கூடத்தில் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி கராத்தே பயிற்சி கூடத்தில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சசிகுமார், ரேவதி, அன்புமணி, பயிற்சியாளர் தேவராசன், கராத்தே பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மாதம் டேராடூனில் நடைபெற இருக்கும் தேசிய அளவிலான போட்டியிலும் இந்த கராத்தே பள்ளியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.